தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Vladimir Putin எங்க எப்ப பேச வாய்ப்பு கிடைச்சாலும் இந்தியாவை விட்டு தரவே மாட்டுறாருங்க. இப்போ அதுக்கு ஒரு சான்று கிடைச்சிருக்கு. இதை பத்தி பேச போறோம். யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, அதை நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னும் வேற மாதிரி முடிஞ்சிடும் போல இருக்கு போயிட்டு. இது எல்லாத்த பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். விளாடிமிர் Putin ஒரு ஃபோரம்ல பேசினாருங்க. அப்ப நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. எல்லாத்துக்கும் சளைக்காம பதிலை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த எல்லா பதில்களையும் மிக முக்கியமான சாராம்சங்களை மட்டும் எடுத்து உங்ககிட்ட கொண்டு வரேன். என்னென்ன சொல்லியிருக்காப்ல, இந்தியா அண்ட் ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளோட உறவு இருக்குல்ல, இது மற்ற ரெண்டு நாடுகளோட உறவை நீங்க கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ரிலேஷன்ஷிப் தான் எங்க ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கு. பிரதமர் மோடி இருக்கார்ல, இவரு ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆளா நான் பாக்குறேன்னு சொல்றாருங்க. இங்க அப்படியே கட் பண்ணி மோடி அவர்களோட மைண்ட் செட்டுக்கு போங்க. டொனால்ட் ட்ரம்ப்பை மோடி அவர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய பர்சனா பார்த்துருந்திருப்பாரு. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அப்படி நடந்துக்கிட்டாரா கேட்டா ஃப்ரெண்ட்ஷிப் வேற இது வேறன்ட்டாப்ல. ஆக்சுவலா இந்தியா மேல தப்பு இருந்து பனிஷ் பண்ணது வேற, தப்பே இல்லாம பனிஷ் பண்ணதை எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அதுக்கு ஒரு கட்டின சப்ப கட்டு தான் ஃப்ரெண்ட்ஷிப் வேற, இந்த அரசு சார்ந்த முடிவுகள் வேறன்ட்டு. இதே பல பேர் ஆஹா ஓஹோ ட்ரம்ப் செமையா டிசைட் பண்றான்னு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்காவில் பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கா? எல்லாருக்கும் இதுதான் புரிய நினைக்கிற ஆரம்பத்துல நம்ம சொல்லிட்டு இருந்தோம். சரி விடுங்க. மோடி எப்பவுமே எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய நண்பர். அவரு பேலன்ஸ்டா இருக்காருங்க. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரி சார்ந்தும் இந்திய மக்கள் நலனுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு போறாரு. இன்னொரு பக்கம் ரஷ்யா சார்ந்தும் அதே இந்தியன் மக்கள் நலனுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருக்காரு. ரொம்ப வைஸ் மேன் அவரு. நாங்க இது வரைக்கும் பிரச்சனைன்னு ஆரம்பிச்சாரா பார்த்திருக்கீங்களா? இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ப்ராப்ளம் அப்படின்னு எதனா கான்ஃபிளிக்ட் அப்படின்னு சின்ன பிரச்சனை உரசல் அப்படின்னு எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாருங்க விளாடிமிர் Putin. அவ்வளோ பேர் கூடியிருக்க அந்த அரங்கில். இந்தியா போல்டா ஒரு முடிவு எடுத்துச்சு பார்த்தீங்களா? அமெரிக்கா என்னதான் ப்ரெஷர் கொடுத்தாலும் அவங்க நாட்டு மக்களோட நலன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாங்கள் நிறுத்தலாம் மாட்டோங்க, ஆயில வாங்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்களே, அதுதான் இந்தியான்னு சொன்னார். இதெல்லாம் சொல்றது நம்ம நாட்டோட தலைவர் இல்லை, ரஷ்யா நாட்டோட தலைவர் இந்தியா பத்தி இந்த அளவுக்கு பெருமிதமா பேசியிருக்காரு. ப்ரோ எல்லாம் பேசுவாங்க, பிரச்சனை வந்தா வருவாங்க நம்மளுக்காக கேட்டீங்கன்னா இதை மற்ற நாடுகள்கிட்ட போய் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு பிரச்சனைன்னு வந்தப்ப முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ண நின்ன நாடு வேற எதுவும் இல்லை, ரஷ்யா. அப்ப அமெரிக்கா என்ன ப்ரோ பஞ்சிங் கேட்டீங்கன்னா அவங்கள தான் போய் கேட்கணும். பிரச்சனை காரணமே அவங்கள தான் போய் கேட்பீங்க. சரி ரைட்டு விடுங்க, எதுக்கு ஃபிளாஷ் பேக்ல போய் நோண்டிக்கிட்டு.
அமெரிக்கா இந்த இந்தியா பனிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுச்சுல டேரிஃப் அப்படின்ற பேர்ல, இதெல்லாம் சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்க. அவங்க இப்படிலாம் பண்ணிடக்கூடாது, அது ஆக்சுவலாக இல்லீகல். அது அமெரிக்கா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்கள் இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டோம். என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா இந்த எண்ணெய் அதிகமாக வாங்கிட்டு இருக்கு. பதிலுக்கு நாங்களும் இந்தியா கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வாங்கணும்ல, அப்போதானே ட்ரேடு இம்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ ட்ரேடு இம்பேலன்ஸ்டாக இருக்கா ரெண்டு நாடுகளுக்கும் மத்தியில். இந்த ட்ரேடு இம்பேலன்ஸை குறைக்கிறேன், அதுக்காக இந்தியாவிலிருந்து விவசாயம் சார்ந்த பொருட்கள், மருந்து சார்ந்த பொருட்கள் இது எல்லாத்தையும் ரஷ்யா வாங்கிக்கோ அப்படின்னு இருக்காருங்க. மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் மக்களே இது. ஏன்னா அமெரிக்கா இது எல்லாத்தையும் தான் டேரிஃபை போட்டுட்டு இருக்கு. ஒரு பொருளை விட்டு வைக்கலையே, எல்லாத்துக்குமே டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யா எடுத்துக்க முடிவு பார்த்தீங்களா, இதெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மற்ற நாடுகளை வாங்கலையா, இங்கே இறக்குங்க நாங்கள் வாங்கிக்கிறோன்னு விளாடிமிர் Putin ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த மீட்டப்ல கொடுத்துருக்காருங்க. இந்தியா எப்பவுமே அவமானத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்காது. எனக்கு நல்லா தெரியும் இந்தியாவை பத்தி. அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கிறது அவமானப்படுத்துற முயற்சி இந்தியாவை. ஆனா அதெல்லாம் இந்தியா ஒருபோதும் சாதாரணமான விட்டுறாது. எனக்கு நல்லா தெரிஞ்ச நாடுன்றதுனால சொல்றேன் பாருங்க. அமெரிக்கா அதுக்கப்புறம்ன்ற மாதிரி Putin அப்படி பேசியிருக்காருங்க. ப்ரோ, அமெரிக்கா ரஷ்யாவோட பெரிய எதிரி. அந்த ஒரு எதிரி மலையை சாக்கணும் அப்படின்னு இந்தியாவோட உதவி கண்டிப்பா ரஷ்யாவுக்கு தேவை. அதனால பேசியிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டிங்கன்னா திரும்ப சொல்றேன், நிறைய பேரும் பேசுவாங்க, செயலை செய்ய மாட்டாங்க. ஆனா ரஷ்யா இது வரைக்கும் இந்தியாவோட நின்று இருக்கு, நமக்கு ஆபத்து காலங்களில் உதவி இருக்காங்க. அப்பேற்பட்ட ரஷ்யாவை நம்பலாம், இல்லை எதுவுமே தப்பு இல்லை நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம மனசுல பல நாட்களா ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆஹா பல வருஷங்களா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு விளாடிமிர் Putin பதில் கொடுத்திருக்காரு. அதாவது யுக்ரைன் எதுக்காக இந்த கான்ஃபிளிக்ட் பெருசா போயிட்டு இருக்கு, நேட்டோவில சேர போறேன் அப்படின்னு யுக்ரைன் சொல்லிச்சா, அதுக்கப்புறம் ரஷ்யா படம் உள்ள புகுந்துச்சா, இன்னும் கான்ஃபிளிக்ட் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா எதுக்காக ரஷ்யா நேட்டோல சேரல, அதை எப்படியாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலா எங்க சைடில் நிறைய கேள்வி இருந்துச்சு மக்களே, அதான் சொன்னேன். இதுக்கு Putin விளக்கம் கொடுத்துருக்காருங்க. என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா 2 முறை ஆஃபர் பண்ணப்பட்டுச்சான் நேட்டோல ரஷ்யாவை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா 1954லேயே நேட்டோ எஸ்டாப்ளிஷ் ஆனது I think 1949 நினைக்கிறேன். என்னோட ஞாபகம் சரியா இருக்கும் பட்சத்தில் 1949 நினைக்கிறேன். ஸோ 1954ல் முத முறையாக ரஷ்யாவுக்கு ஆஃபர் பண்ணுறாங்கன்னா நேட்டோவில் சேர்ந்துருங்க அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் அகைன் ரெண்டாவது முறை எப்போ ஆஃபர் பண்ணுறாங்கன்னா 2000வது வருஷம். ஸோ இந்த 2 வருஷங்களில் ரஷ்யாவுக்கு இந்த ஆஃபர்ஸ் முன்வைக்கப்பட்டிருக்கு. சரி ப்ரோ, ஆஃபர்ஸ் முன் வச்சிட்டாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அமெரிக்க அதிபராக கிளின்டன் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ பேச்சுவார்த்தை நடந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நேட்டோவில் சேர்றதை பற்றி பேசியிருக்காங்க. அப்போ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ரஷ்யா, இல்லை இல்லை வேணாம், நேட்டோவில் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ட்டு. கிளின்டன் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்தப்ப மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடியும் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொன்னாங்க ரஷ்யா, வெஸ்டர்ன் டாமினன்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப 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 அதிகங்க. நேட்டோவில் ரஷ்யா நினைக்கிறத பண்ண முடியுன்ற ஒரு நிலைமை இருக்குல்ல, அது குறைவு. ஆனால் மேற்குலக நாடுகள் நினைக்கிறத பண்ணுற ஒரு விஷயம் தான் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் திங்கிங் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அவுடேட்டடாக இருக்குன்றாங்க. ப்ரோ, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஜியோ பொலிட்டிக்ஸில் கீழேயான்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவோட கம்பேர் பண்ணுறப்ப பதில் இப்போ நீங்கள் சொல்லலாம். ஓகே, ரஷ்யா நேட்டோவில் எந்த நேரமும் சேர்றதுக்கு ரெடியாக தாங்க இருந்தோம், சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் தான் இருந்தோம். ஆனால் அவங்க இது போல் சில குறைபாடுகள் வச்சுருந்தாங்களே, இதெல்லாம் தாண்டி வெஸ்டர்ன் லீடர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க நேட்டோவோட பவரை அப்யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸும் நிறைய இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் காரணம் காமிச்சு தான் நாங்கள் நேட்டோவில் சேரல அப்படின்ட்டு Putin ஒரு பெரிய நீண்டகால கேள்விக்கு இப்போ விளக்கம் கொடுத்துருக்காரு. விளாடிமிர் Putin இன்னும் நிறைய பேசினாரு, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு கோரிலேட்டாக இருக்க சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் பேசின விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி இந்த ரெண்டு பேருமே ஐநா பொதுசபை கூட்ட சந்திப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை முன்னிட்டு மூடி அறைக்குள்ள தனிமையில பேசின விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்ப இவர் கேட்டதா சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஊடகங்கள், அமெரிக்க ஊடகங்கள், பத்திரிகைகள் ரிப்போர்ட் பண்ணது, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, இது எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்ட்டு அமெரிக்காவை இவர் அங்கே வச்சும் ஃபுல்லாக ப்ரெஷர் பண்ணி கேட்டிருக்காப்லையா. யாரா? ட்ரம்ப் கிட்ட போய் கேட்டிருக்காப்லையா. அப்போ யுக்ரைன் சொன்ன ஒரு பேர் என்ன தெரியுமா? TOMAHAWK. இது எங்களுக்கு வேணும், இந்த மிசைல் வேணும், இது எப்படியாவது எங்களுக்கு கொடுத்துருங்க, இது மட்டும் எங்கள் கையில் கிடைச்சதுன்னா ரஷ்யாவோட டீப் வரைக்கும் எங்களால் போய் அடிக்க முடியும், because long range அடிச்சு காலி பண்ண முடியும்னு அவர் கேட்டிருக்காராம். யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா கொடுக்குற இந்த ஏவுகணையை வச்சு ரஷ்யாவோட முக்கியமான பகுதிகள் டீப் வரைக்கும் போயிட்டு யுக்ரைன் அடிக்குது அப்படின்னா ரஷ்யாவுக்கு யுக்ரைன் மேலே கோவம் வருமா, அமெரிக்கா மேலே கோவம் வருமா? புரிஞ்சிருச்சா? தலைமை எதுக்கு அடி போட்டிருக்காரு தெரிஞ்சிச்சா? எப்படியோ அமெரிக்கா இதுக்குள்ளே இழுத்துட்டு வந்துடணும். இஸ்ரேல் எப்படி அந்த கான்ஃபிளிக்ட்ல பண்ணுச்சு, அதே தான் யுக்ரைன் இந்த கான்ஃபிளிக்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா இழுக்கிறது சார்ந்து. இதை பத்தி ஜேடி வான்ஸ் இருக்கார்ல, அமெரிக்க துணை அதிபர், அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஆமாங்க, நீ கேட்ட விஷயம் உண்மைதான், செய்திகள் வந்த விஷயம் உண்மைதான், இது போல TOMAHAWK அவர் கேட்டது, ஆனால் நாங்கள் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோங்க, உடனே எடுத்தவங்க ஒருத்தர முடிவு பண்ண முடியாது, நாங்கள் பேசிட்டு இருக்கோம், சொல்றோம் விரைவில் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். விளாடிமிர் Putin அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அந்த செய்தி வெளியானதும் சொல்றேன், ஒருவேளை அமெரிக்கா மட்டும் இந்த டோமஹாக்கை யுக்ரைனுக்கு கொடுத்துருச்சு அப்படின்னா, அந்த மிசைலை கொடுத்துருச்சு அப்படின்னா, இது நியூ ஸ்டேஜ் ஆஃப் எஸ்கலேஷனாக தான் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா நீங்கள் அந்த மிசைலை மட்டும் கொடுக்கறது இல்லை, அந்த மிசைலை அமெரிக்கன்ஸ் இல்லாமல் இயக்கிட முடியுமா என்ன? முடியாதுல்ல. அப்போ அமெரிக்கன் ட்ரூப்ஸும் இங்கே வரணும் தானே அர்த்தம். அப்போ நாங்கள் சண்டை போடுறது யுக்ரைன் கூடியா அமெரிக்கா கூடியா அப்படின்னு கேட்டிருக்காரு Putin. ஸோ இது என்ன ஆகும்னா, இந்த பேட்டில் ஃபீல்டில் பேலன்சிங்ன்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கா கடைபிடிச்சிட்டு இருக்குல்ல, அதாவது யுக்ரைன் பக்கமும் மொத்தமாக சாயாம எங்க பக்கமும் மொத்தமாக சாயாம நடுநிலையா இருக்கீங்களே, அதில் நீங்கள் யுக்ரைன் பக்கமே அதிகமாக சாஞ்ச ஒரு பிம்பத்தை இந்த டோமஹாக்கை நீங்கள் யுக்ரைன் கொடுத்தீங்கன்னா மாத்திரும், அந்த ஒரு பிம்பத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில இப்போதான் உறவு ஓரளவுக்கு துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே அமெரிக்காவே சீரழிச்சு விட்டுற மாதிரி மாறிடும், நம்ம ரெண்டு நாடு ரிலேஷன்ஷிப் இதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரி ஆயிடும்னு அந்த மனுஷன் அப்படியே ஆதங்கப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் தெரியும் டோமஹாக்கை பத்தி நல்லாவே. ப்ரோ அப்படின்னா விளாடிமிர் Putin பயப்படுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு டோமஹாக்கை பத்தி மட்டும் தான் தெரியும். ஆனா ரஷ்யா கிட்ட மலமலையா கோச்சு வச்சிருக்க இது வரைக்கும் நம்மளோட அறிவுக்கு எட்டாத நிறைய ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை பத்தி எத்தனை பேர் தெரியும்? அமெரிக்காவுக்கு எவ்வளவு தெரியும்னு நினைக்கிறீங்க? ஓகே, இந்த TOMAHAWK இருக்குல்ல, இது ரொம்ப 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 டிஃபிகல்ட்டுங்க. ஆக்சுவலாக Putin சொல்கிற விஷயம் தான். இந்த TOMAHAWK இருக்குல்ல, இதை வச்சு ரஷ்யாவில் டேமேஜ் ஏற்படுத்த முடியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு TOMAHAWK வந்து விடுது அப்படின்னா அதுக்கு ரஷ்யா பதிலடி கொடுக்குறேன்ட்டு என்னென்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. இதைத்தான் Putin இங்கே தெளிவாக சொல்கிறாரு. ஏன்ப்பா நீ ஓரளவுக்கு ரஷ்யாவை அப்படி அசைச்சு பார்க்க முடியும் அந்த மிசைலை வச்சு, ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நீ தாங்க மாட்ட அப்படின்னு விளாடிமிர் Putin இங்கே தெளிவாக ஒரு த்ரெட்டை முன் வச்சிருக்காருங்க. என்ன ப்ரோ இந்த மிசைல் அவ்வளோ பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் வலிமையானதாங்க சொல்லணும். நம்பர்ஸோடவே சொல்கிறேன். இந்த TOMAHAWK இருக்குல்ல, இது ஆக்சுவலாக 1600 கிலோமீட்டர் ரேஞ்சு கொண்ட, லாங் ரேஞ்சு கொண்ட ஒரு மிசைல். சப்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸ்னு சொல்லுவாங்க இது. அதாவது நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து உங்களால் லான்ச் பண்ண முடியும். இதில் செலக்டட் யூஎஸ் அலைஸ்க்கு மட்டும்தான் அமெரிக்க அரசு இந்த ஏவுகணையை கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கெல்லாம் கொடுக்கல, தேர்வு பண்ணி இந்தந்த கூட்டாளி கொடுப்போம்னு அந்தந்த நாடுகளுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த TOMAHAWK இருக்குல்ல, இதன் மூலமா ஹை எக்ஸ்ப்ளோசிவ் வார் ஹெட்ஸை கேரி பண்ண முடியும் இந்த ஏவுகணையால. ஸ்பெஷலாக இது எதுக்காக டிசைன் பண்ணப்படுது தெரியுமா? மிலிட்ரி பங்கர்ஸை ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணுறதுக்காகவே இதை உருவாக்கியிருக்காங்க அமெரிக்கன்ஸ். இது இந்த டீப் லேண்ட் அட்டாக் இருக்கு பார்த்தீங்களா வார்ஃபேர்ல, அதுக்காக இது பயங்கரமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அமெரிக்காவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான டார்கெட் லிஸ்ட்டுன்னு இருக்கும் பாருங்க பல நாடுகளில், அதெல்லாத்துக்கு சேர்த்து இந்த ஒரு ஆயுதத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது ஹை சப்சானிக் ஸ்பீட்ஸ்ல லோ ஆட்டிடியூட்ல பறக்கும். அந்த கேப்பபிலிட்டி இந்த மிசைலுக்கு இருக்கு. இதன் மூலமா என்ன ப்ரோ பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, ரேடார்ல டிடெக்ட் ஆகிறது இருக்குல்ல, அதை அவாய்ட் பண்ணப்படும். ஸோ ரேடார் டிடெக்ஷனே அவாய்ட் பண்ற ஒரு திறன் இந்த மிசைலுக்கு இருக்கு. இது சேட்டலைட் அசிஸ்டட் நேவிகேஷன் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு. டெர்காம்னு சொல்லுவாங்க, அதாவது டெர்ரைன் கவுண்டர் மேட்சிங்னு சொல்லிட்டு இந்த எல்லா ஃபீச்சர்ஸும் அடங்கினது தான் இந்த மிசைல். இந்த யூஎஸ் நேவி இருக்குல்ல, அது 1970ஸ்ல இருந்து இந்த டோமஹாக்கை பயன்படுத்திட்டு இருக்காங்க, அப்பத்திலிருந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்குறதுல என்ஹான்ஸ் பண்ணப்பட்ட வேர்ஷன்ஸுங்க. இதில் ஆக்சுவலாக இதோட ஒட்டுமொத்த நீளம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15.56 மீட்டர்ஸ். இதோட டயமீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 0.52 மீட்டர்ஸ். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மணிக்கு 880 கிலோமீட்டர் வேகம். நினச்சி பார்க்க முடியுதா? அவ்வளோ தூரம் சீறி பாயும். இதோட ரேஞ்சு முதல்ல சொன்ன பாருங்க, அதுல இருந்து ஒரு அதிகபட்ச 2500 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஒரு 1250 1600 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் ஆரம்பிச்சு 2500 கிலோமீட்டர்ஸ் தூரம் வரைக்கும் இதோட ரேஞ்ச் இருக்கு. இந்த TOMAHAWK இருக்கு பார்த்தீங்களா, இதை அமெரிக்கா மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுது. இந்த உரிமையை அவங்க வேற யாருக்குமே கொடுக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்க. இதை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறது யார் தெரியுமா? RTX. இந்த மிசைல் என்ன தெரியுமா ஒரு பிரத்யேக சிறப்பம்சம், இதை லான்ச் பண்றப்ப இந்த லேண்ட் பேரியர்ஸ் ஏதாவது அப்ஸ்டிகல்ஸ் எதனா இருக்கு அப்படின்னா அதை கண்டுபிடிச்சி எவைட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போற அளவுக்கு அந்த மிசைலுக்கான கைடன்ஸ் சிஸ்டத்தையும் பயன்படுத்துறாங்க. இது மாதிரி ரொம்ப ரொம்ப அதிநவீனமான ஒரு மிசைலா தான் அமெரிக்காவோட பேர் சொல்ற படைப்பா தான் இந்த டோமஹாக்கை பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னா ரஷ்யா கிட்ட புதுசா மிசைல் இல்லையான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தான் அவங்க கிட்ட இருக்க மிசைல் ஆசனால இது வரைக்கும் யாராலையும் ஆக்சஸ் பண்ண முடியல. ஆக்சுவலா ரஷ்யா புது புது மிசைலை வச்சிருக்கு, நிறைய வச்சிருக்கு. அமெரிக்காவோட பேட்ரியாட் இருக்குல்ல, அதுக்கு எதிராக செயல்படுற மாதிரியே தனியாக அதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக சில மிசைல்ஸை ரஷ்யா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
இதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த இஸ்காண்டர் எம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை என்ஹான்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி ஒரு புதுசாக மிசைலை கொண்டு வந்திருக்காங்கன்னா இஸ்காண்டர் 2.1 ஜஸ்ட் இப்போ நம்ம பேர் வச்சுப்போமே. அதோட ஸ்பெஷாலிட்டி பற்றி சொல்லப்படுறது யூஎஸ் பேட்ரியாட் சிஸ்டத்தையே அது ஏமாத்தி காலி பண்ணுமா, அப்பேற்பட்ட திறன் இருக்கான். யுக்ரைனோட இன்டர்செப்ஷன் ரேட் இருக்குல்ல, அதாவது எதிரிகள் ஒரு ஏவுகணையோ ட்ரோனோ யுக்ரைனை நோக்கி ஏவுறாங்க அப்படின்னா யுக்ரைனால் எந்த அளவுக்கு திறம்பட அதை நடுவாண்டி தாக்கி அழிக்க முடியுது, இதுதான் இன்டர்செப்ஷன் ரேட்னு சொல்லுவாங்க. இதுல யுக்ரைன் எந்த அளவுக்கு நம்ம மார்க் எடுத்திருக்கே, செப்டம்பர் மாதம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 6%ங்க. ப்ரோ ஓரளவுக்கு ஓகே தானே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, ஆகஸ்ட் மாதம் இந்த பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? 37%. ஸோ எங்கேருந்து எங்கே இறங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்? யுக்ரைனில் இருக்க எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தாலும் ரஷ்யாவோட ஏவுகணைகளுக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியலன்னு அர்த்தம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கு நம்ம பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த TOMAHAWK இருக்கு பார்த்தீங்களா, இது ரஷ்யா மேலே மட்டும் விழுந்துருச்சுன்னு வைங்க, அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.